உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றிகள் பல சென்னை பெரவலூர் பேப்பர் மில்ஸ் ரோடில் அமைந்துள்ள வாசன் கண் மருத்துவமனையின் மருத்துவர்கள் டாக்டர் சதர்கான் டாக்டர் நிரஹா ராவ் டாக்டர் ரேணுகா மற்றும் டாக்டர் சுபிதா ஆகியோர் இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கினர் தீபாவளி அன்று குழந்தைகள் பட்டாசுகளுடன் விளையாடும் போது செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை பாதுகாப்பான தீபாவளி விழிப்புணர்வு குறித்து அவர்கள் விளக்கினர் இந்த நிகழ்வை வாசன் கண் மருத்துவமனை ஏற்பாடு செய்திருந்தது நிகழ்வின் முடிவில் வாசன் கண் பராமரிப்பு மருத்துவமனை பட்டாசு தொடர்பான கண் காயங்கள் பாதிக்கப்பட்ட பதினைந்து வயது மற்றும் அதற்கு குறைந்த வயது குழந்தைகளுக்கு இலவச கண் சிகிச்சையை அக்டோபர் பதினைந்து முதல் இருபத்தைந்து வரை தருவதாக அறிவித்தது மேலும் ஆலோசனை அறுவை சிகிச்சை செலவுகளை வாசன் கண் பராமரிப்பு மருத்துவமனை ஏற்கும் எனவும் அதில் மருந்துகளுக்கு கண்ணாடி மற்றும் மயக்க கட்டணம் இலவச சிகிச்சையில் அடங்காது எனவும் கூறினார்கள் மேலும் பாதுகாப்பான தீபாவளியை கொண்டாடுவதன் மூலம் பார்வை இழப்பை தடுக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துவதற்காக பெரம்பூர் பாசன் கண் மருத்துவமனையில் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியதாவது ஆக்சுவலா வாசனை கேர் என்றது வந்து ஒரு இருபது வருஷ பழைய ஒரு ஸ்தாபனம் நாங்க வருஷ வருஷம் இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு வரும் இந்த வருஷம் கொஞ்சம் ஸ்பெஷலா பண்ணலான்ற ஒரு ஐடியால வந்து இந்த வருஷம் வந்து அக்டோபர் பிப்டீன்த்ல இருந்து அக்டோபர் டுவெண்ட்டி வரைக்கும் அனைத்து விதமான அதாவது இந்த பட்டாசு விபத்துகளில் ஏற்படுற காயங்களுக்கு எல்லாமே இலவச மருத்துவம் பண்றோம் அதாவது இட் இன்க்ளூட் சர்ஜரி ஆல்சோ சப்போஸ் பட்டாசுல அடிப்பட்டு கண்ணில் எதுனா காயம் ஏற்பட்டு அதுக்கு எதுனா அறுவை சிகிச்சை தேவைப்பட்டால் கூட அது முற்றிலும் இலவசமா வந்து நாங்கள் செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறோம் ஸோ டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வி ஆர் ஒர்க்கிங் அண்ட் இதுல என்னன்னா மெயினா இதுல வந்து இந்த பட்டாசு வெடிப்பதுல வந்து முக்கியமான விஷயம் நான் கவனிச்ச வரைக்கும் என்னன்னா யார் வெடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒன்றும் அடிபடாது இந்த வேடிக்கை தான் நிறைய அடிபடும் அதுவும் இந்த வயசானவங்க திடீர்னு வந்து இந்த பசங்க வந்து என்ன பண்ணுவானுங்க கையில வெடிய வச்சு தூக்கி போடுவானுங்க அது எங்கன்னா போய் வெடிக்கிறதுக்கு நம்ம மேல வெடிக்க போகுதுன்ட்டு எங்கன்னா விழுவாங்க போயிட்டு அதுவும் மோஸ்ட்லி வயசானவங்க எல்லாம் தாய்மார்கள் எல்லாம் பசங்கள் இல்லை அவங்களுக்குள்ள விளையாடுற மாதிரி ஒரு விளையாட்டுல தான் இந்த மாதிரி நிறைய விபத்து விபத்துகள் விபரீதங்கள்லாம் நடக்கும் ஸோ இதெல்லாம் வந்து அவேர்னஸ் வந்து நீங்க மீடியா மூலமா நீங்களும் கொஞ்சம் கிரியேட் பண்ணணும் ஸோ இந்த மாதிரி எல்லாம் அசம்பாவிதம் நடந்தா கூட அதை வந்து நாங்கள் ரெக்டிஃபை பண்றதுக்கு வி ஆர் அவைலபிள் ஃபார் யுவர் சர்வீஸ் ரவுண்ட் த கிளாக் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அண்ட் இந்த பிப்டீன் அக்டோபர் பிப்டீன்த்லருந்து டுவென்டி ஃபிஃப்த் வரைக்கும் பிலோ பிப்டீன் அதாவது குழந்தைகளுக்கு இலவச ட்ரீட்மெண்ட் நாங்கள் பண்றதுக்கு வி ஆர் அவைலபிள் அண்ட் ப்ளீஸ் ரிப்ளைஸ் திஸ் அண்டு இதில் வந்து என்னென்ன பார்த்தீங்கன்னா எப்படி பிரிகாஷன்ஸ்ன்றது வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே வந்து இப்போ பரிச்சயம் ஆயிருக்கும் எல்லா வீட்லேயும் அப்பா அம்மா எல்லாருமே வந்து குழந்தைங்களை வந்து நேரம் மிரட்டி வச்சுருப்பாங்க எப்படி பட்டாசு வெடிக்கணும் யார் கூட எவ்வளோ தூரம் வந்து வெடிக்கணும் மசாப்பை எப்படி பிடிக்கணும் வெடிய வந்து பெரியவங்க இருந்தா தான் போகணும் இது எல்லாமே அவேர்னஸ் எல்லாரும் குழந்தைங்க கொடுத்து இருப்பாங்க பட் இந்த ஆர்வ கோளாறுல இருக்க குழந்தைங்க என்ன பண்ணும் இதெல்லாம் சொல்லி கூட கேட்காம பட்டாசு தூக்கி மேலே போடுறது அந்த பயத்துலயே எங்கன்னா போய் விழுவாங்க இந்த மாதிரி அடிப்படுறதுல தான் நிறைய விபத்துகள் ஏற்படுது ஸோ எங்களுடைய கண் நரம்பு டாக்டர் டாக்டர் ரேணுகா அவர்கள் சில வார்த்தைகள் பேசுவார் அனைவருக்கும் வணக்கம் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் இந்த தீபாவளி வந்து நீங்க சேஃபாவும் நல்ல மகிழ்ச்சியுடனும் ஸ்பெண்ட் பண்ண செலிப்ரேட் பண்றதுதான் ஆசை இப்போ நம்மளுடைய வாசன் ஐ கேர் அண்ட் ஏஎஸ்டி கொலாபரேஷன் இவங்க இப்ப என்ன பண்ணியிருக்கோம் நாங்க அப்படின்னாக்கா அக்டோபர் ஃபிஃப்டீன்த்லேருந்து இருந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் வரைக்கும் உங்களுக்கு இலவச மருத்துவம் பார்க்கப்படும் அதாவது சிறிய குழந்தைங்களுக்கு பதினைந்து வயதுல அதற்கும் கீழ் உள்ள குழந்தைங்களுக்கு இலவச மருத்துவம் பட்டாசு வெளினால ஏதாவது உங்களுக்கு கருவழியோட டேமேஜ் ஆகிறது இல்லை அதுக்குள்ள வந்து ரத்த கசிவு அந்த மாதிரி ஏதாவது ஏற்பட்டாலும் முற்றிலும் இலவசமான ஒரு அறுவை சிகிச்சையும் அதற்கான வைத்தியமும் பார்க்கப்படும் ஆஹ் இப்போது என்னன்னாக்கா நம்ம இன்னொன்னு தீபாவளி பாதுகாப்பை பத்தி சார் ஏற்கனவே சொன்னாரு பட்டாசு வெடிக்கும்போது கண்டிப்பா கண்ணாடி நம்ம அணிஞ்சிக்கணும் நம்ம குழந்தைங்களுக்கு கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்து அதை ஆஹ் இன்சிஸ்ட் இருக்கணும் இல்லைன்னாக்கா என்ன பண்ணுவாங்க குழந்தைங்க கையில கிடைக்கிற அந்த பட்டாசு எடுத்துட்டு உடனே ஓடிடுவாங்க நம்ம இந்த பக்கம் திரும்பி பார்க்கறதுக்குள்ள அவங்க தெருக்குள்ள ஓடி போயிட்டு வெடிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்ப நம்ம வந்து முக்கியமா கண்ணாடி பட்டாசு கொடுக்கும் போதே ஒரு சேஃப்டி கோகல்ஸ் மாதிரி ஒரு கருப்பு கண்ணாடியோ இல்ல வெள்ளை கண்ணாடியோ அதை வந்து நம்ம கையோட கொடுத்து அனுப்பிச்சிடணும் குழந்தைங்களுக்கு அவங்கள மட்டும் தனியா அனுப்பக்கூடாது பெரியவங்கள அங்கே நாமளும் வந்து ஒரு பொறுப்பை எடுத்து அவங்களோட கூட நிக்கணும் நீளமான ஒரு ஊதுவத்தையே கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு அதை வச்சு நல்ல ஒரு கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ்ல வச்சுதான் நம்ம அவங்களை அந்த இப்போ பட்டாசை ஏற்றுறதுக்கு நம்ம வந்து அனுமதி கொடுக்கணும் அது மாதிரி பக்கத்தில் ஒரு வாலி ஒரு பக்கெட் ஃபுல்லா தண்ணி வச்சுக்கணும் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி இருந்தது நிறைய ஒரு பொறி அது மாதிரி ஏதாவது ஏற்பட்டதுனாக்கா அந்த வாலி வச்சு நம்ம வந்து அணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் அதுவும் இல்லாமல் ஆடைகள் விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் சிந்தட்டிக் ஆடை எல்லாம் போடாமல் குழந்தைங்களுக்கு காட்டன் ஆடை கொடுத்து அதை அணிய வைக்க சொல்லணும் ஒரு குறிப்பிட்ட ஓப்பன் ஸ்பேஸ் இங்கே சென்னையில ஓப்பன் ஸ்பேஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் மற்ற ஊர்ல எல்லாம் பார்த்தோன்னாக்கா ஓப்பன் ஸ்பேஸ்ல தான் வந்து வெடி வெடிக்கிறதுக்கு அனுமதியை கொடுப்பாங்க நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஓப்பன் ஸ்பேஸ்ல போய் வடிக்கிற மாதிரி பாக்கணும் அது அப்புறம் வெடிச்சு முடிச்ச அப்புறம் கைகளை நன்றாக கழுவ வேண்டும் சோப்பு போட்டு ரொம்ப முக்கியமானது சோப்பு போட்டு நன்னா கழுவணும் இல்ல என்ன பண்ணுவாங்கன்னா குழந்தைங்க அந்த வெடிச்சு முடிச்ச உடனே கையை கழுவாம கண்ணை கசக்கிறது செய்யறது இருக்கும் போது அதுல இருக்க சிறிய சிறிய துகள்கள் எல்லாம் கண்ணுக்குள்ள வந்து ஆயிடும் அது சில பல விதமான ரியாக்ஷன்ஸ் கொடுக்கும் இன்னொன்னு வந்து நம்ம கண்ண சப்போஸ் அந்த மாதிரி மருந்து பட்டா கூட முக்கியமான விஷயம் என்னன்னா கண்ணை வந்து கசக்க கூடாது ஸோ இந்த கண்ணை கசக்கிறதால எதனா ஒரு ஒரு ஓப்பன் உண்டா இருந்தா கூட அது வழியா வந்து இந்த பார்ட்டிகல்ஸ் ஸோ மெக்னீசியம் அந்த பார்ட்டிகல்ஸ் அந்த சிலிக்கான் பார்ட்டிக்கல்ஸ் எல்லாமே உள்ள போயிடும் உள்ள போயிடுச்சுன்னா அது நிறைய ரியாக்ஷன் காசு பண்ணும் அது ஸோ ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங் வந்து எவ்வளவுதான் வந்து கண்ணுல வந்து எரிச்சல் வந்தா கூட கண்ணை வந்து நம்ம போட்டு கசக்க கூடாது நல்ல கிளியர் வாட்டர்ல ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணிட்டு இம்மிடியட்டா ஐ டாக்டர் போய் பாக்குறது தான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் அது அதை வந்து நிறைய பேர் பண்ண மாட்டாங்க கண்ணுல விழுந்தவுடனே இன்ஸ்டன்டேனியஸா அந்த ரிஃப்ளக்ஸ் போய்ட்டு கண்ணை கசக்கி விட்டுருவாங்க அதனால வந்து தே வில் மல்டிப்ளை த ப்ராப்ளம் அது இன்னும் அதிகமாக்கிடுவாங்க அது இந்த தீபாவளி அன்னைக்கு நாங்க வந்து சென்னை முழுவதும் உள்ள அனைத்து பிரான்ச்சுகளும் பத்து பிரான்ச்சு பாண்டிச்சேரி பட அனைத்து பிரான்ச்சுகளும் வந்து திறந்து வைக்கணும் அனைத்து வாசன் ஏஏசி பிரான்சுகள் ஓப்பன்ல தான் இருக்கும் எந்த சர்வீஸ் இருந்தாலும் எந்த குழந்தைங்க இருந்தாலும் தாராளமா வந்து தைரியமாக நாங்கள் இருப்போம் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் இருப்போம்ன்ற நம்பிக்கையோட எங்களை வந்து பார்க்கலாம் அணுக வேண்டும் இந்த ஆஃபர் வந்து இங்க மட்டும் கிடையாது பேன் இந்தியா ஃபுல்லா த்ரூ அவுட் நூத்தி எண்பத்தி சென்டர் ஃபுல்லாவுமே இந்த இந்த மாதிரி ஒரு அறைய பொது சேவை செய்வதற்காகவே வந்து வாசன் ஏஏஜி நிறுவனம் இந்த ஒரு முயற்சியை எடுத்திருக்கிறது நீங்கள் வந்து இந்த உங்களுடைய பத்திரிகைகள் வெளியிட்டு மக்களுக்கான அந்த ஒரு அவேர்னஸ் கொடுக்க வேண்டும்ன்றதை நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் இப்படி நம்பர் ஒன்னு இருக்கு

எல்லாம் என்ன சர்ஜரினால சர்ஜரி ஃப்ரீ உள்ள சர்ஜரி தேட்டருக்குள்ள ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போடுற எல்லாம் ஃப்ரீ பட் அதுக்கப்புறமா நம்ம மருந்து பிரிஸ்கிரைப் பண்ணுவோம்ல அதை மட்டும் சார்ஜபிளாக இருக்கும் பட்டு கன்சல்டேஷன் அண்ட் இன்ட்ராபரேட்டிவ் மெடிசன்ஸ் இன்ட்ராபரேட்டிவ் ப்ரொசீஜர்ஸ் இன்ட்ராபரேட்டிவ் போஸ்ட் ஆப் இன்ட்ராபரேட்டிவ் கேர் போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கேர் இது எல்லாமே ஃப்ரீ